Hi all, welcome to Akilavlogs. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு டின்னர் தான் பார்க்க போகிறோம். வாங்க செய்யலாம். மசால் தோசைக்கு மசால் தாங்க ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு 2 பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயெல்லாம் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு உரித்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் கடலப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு. இது பொரிஞ்சதும் இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் அரைச்சி வச்சதை போட்டுக்கலாம். இப்போது கருவேப்பிலை போட்டுக்கலாம். கூடவே வெங்காயமும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இது லைட்டாக வணக்கிட்டு கொஞ்சம் இது வெங்காயம் கொஞ்சம் வணங்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம் வேகிறதுக்காக. இந்த அளவுக்கு வெங்காயம் வணங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம உதிர்த்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதில் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, மசால் ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு போட்டு நல்லா கிளறி விடணும். அதாவது மசால் அந்த காரம் உப்பு எல்லாமே உருளைக்கிழங்குல ஏறுற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து தோசைக்கல் வச்சு தோசையில் மசால் போடுறத பார்க்கலாம். தோசைக்கல் காஞ்சிருச்சுங்க. தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கு எண்ணெய் ஊற்றிட்டு தோசை கொஞ்சம் நல்லா ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் நம்ம மசால் போட்டுக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா தோசையை சுற்றி நல்லா எடுத்து விட்டுறலாம். எடுத்து விட்டுட்டு மசால் போட்டுக்கலாம். மசால் எடுத்து நல்லா ஒன் சைடு இப்படி தடவி விட்டுறலாம்.
இந்த மாதிரி ஒன் சைடு தடவி விட்டுட்டு தோசையை திருப்பி இப்படி மேலே போட்டுடலாம். போட்டுட்டு எண்ணெயை ஊற்றி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுக்கிட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு மசால் தோசை ரெடி ஆகிடும். இப்படி ஃபுல்லாக எண்ணெய் ரெண்டு சைடும் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் நல்லா முருக வேக விட்டிங்கன்னா மசால் தோசை மொறு மொறுன்னு மசால் தோசை ரெடிங்க. இதுக்கு வந்து நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, மொறு மொறுன்னு மசால் தோசை ரெடி. இதுக்கு தொட்டுக்க தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, சுட சுட மசால் தோசை தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Akilavlogs சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.